பாரதிய போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் கோவை கோட்டம் BMS-ன் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் கோவை TNSTC சுங்கம் கிளை பஸ் டிப்போ முன்பு நடைபெற்றது. தமிழக அரசையும் போக்குவரத்து நிர்வாகத்தையும் வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியராக கோருதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பேரவை துணைத் தலைவர் தேவானந்த் தலைமை வகித்தார். கோவை மண்டல பொதுச் செயலாளர் கணேசன் வரவேற்புரை வழங்கினார். நீலகிரி மண்டல பொதுச் செயலாளர் கண்ணன், கோவை மண்டல தலைவர் சக்திவேல், நீலகிரி மண்டல தலைவர் ரமேஷ்குமார், திருப்பூர் மண்டல தலைவர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர்கள் மயில்வேல், சுரேஷ், ரமேஷ், கோவை மாநில செயற்குழு உறுப்பினர்கள் முருகேசன், கோபால் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் எனவும், தனியார் மய கொள்கையை கைவிடவும், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்கவும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய டிஏ நிலுவைத் தொகை மற்றும் பண பலன்களை உடனே வழங்க வேண்டும் எனவும், போக்குவரத்து துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தப்பட வேண்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மண்டல பொதுச் செயலாளர் விஜயகுமார் நன்றி உரையாற்றினார்.